அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக தறிக்கு 3 பேஸ் மோட்டாரை பயன்படுத்தி பார்த்துருப்பீங்க, சிங்கிள் பேஸ் மோட்டாரை பயன்படுத்தி பார்த்துருப்பீங்க. ஆனால் அருப்புக்கோட்டையில் புட்டா ரகங்களுக்கு சிங்கிள் பேஸ் மோட்டாரை 3 பேஸ் மாடலில் இந்த மாதிரி மாடலில் இந்தியாவிலேயோ இல்லை இந்தியா விட்டு வெளியவோ யாரும் இந்த மாதிரி தொழில் ரீதியாக வர்த்தக ரீதியாக யாரும் பண்ண மாதிரி தெரியலை. அதனால இதை வந்து நம்ம இந்தியாவிலேயே முதன் முறையாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு பெருமையாக கூட சொல்லிக்கலாம். நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வரலாம், எதுக்காக சிங்கிள் பேஸ் மோட்டாரை நீங்கள் 3 பேஸ் மோட்டாரை கன்வெர்ட் பண்ணி ஓட்டி விட்றீங்க அப்படிங்கிற மாதிரி. அது எதுக்காக அப்படின்னு ஓரளவு என்னால் புரிஞ்சுக்கிற அளவுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. அதாவது புட்டாரங்களுக்கு ஓடும்போது ஒரு அட்டை புட்டா போடும்போது 2 ஊடையோ 4 ஊடையோ நாடா போயிட்டு பெட்டிக்கு வர்றப்ப மோட்டார் வந்து 2 தடவை மோட்ரு ஆன் ஆகி ஆஃப் ஆகும். அதாவது ஒரு அட்டைக்கு 2 முறை மோட்டார் ஆன் ஆகும், ஆஃப் ஆகும். ஒரு அட்டைக்கு 2 முறை அப்படின்னா இப்போ நான் ஓட்டிக்கிட்டு இருக்க ரகம் வந்து 25 அட்டை. அப்போ 2 × 25 = 50. அதாவது ஒரு புட்டாவுக்கு 50 முறை தறி நிற்கும். எனக்கு வந்து ஒரு சேலைக்கு வந்து 18 புட்டா. அப்போ 50 × 18 = 900. இது போக தீவட்டம் போடுறது, வரி கட்டுறது, இது எல்லாம் சேர்த்து கரெக்டாக 160 தடவை நான் தறி நிப்பாட்டுறேன். இந்த 160 எப்படி நான் கரெக்டாக சொல்கிறேன் அப்படின்னா, நான் என்னுடைய பேனல் போர்டில் கரெக்டாக செட் பண்ணியிருக்கேன். அந்த 160 அப்படிங்க செட் பண்ணியிருக்கேன். அதனால 160 அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ 900 + 160 = 1060. அதாவது ஒரு சேலைக்கு குறைந்தபட்சம் 1060 முறை வந்து மோட்டார் வந்து ஆஃப் ஆகி ஆன் ஆகும். ஒரு சேலைக்கு 1060 முறை அப்படின்னா நான் வந்து ஒரு நாளைக்கு 3 சேலை வரைக்கும் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். பொதுவாக அருப்புக்கோட்டையில் ஓடக்கூடிய ரகங்களுக்கு ஒரு 3 சேலை வரைக்கும் ஓட்டுவாங்க. அப்போ ஒரு நாளைக்கு 3180 முறை வந்து மோட்டார் ஆன் ஆகி ஆஃப் ஆகும். ஒரு நாளைக்கு 3180 முறை அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 3180 into 365 is equal to 11,60,700 முறை மோட்டார் ஆன் ஆகி ஆஃப் ஆகும். அதாவது ஒரு வருடத்திற்கு 11,60,700 முறை இன்ட்டு எனக்கு 3.5 வருஷம் இந்த மோட்ரு பிரச்சனை எல்லாம் ஓடி இருக்கு. அப்போ இன்ட்டு 3.5 is equal to 40,62,450 முறை எனக்கு மோட்டார் ஆன் ஆகி ஆஃப் ஆகிருக்கு. இப்படி 40,62,450 முறை மோட்டார் ஆன் ஆகி ஆஃப் ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து மோட்டாரில் இருக்கக்கூடிய கவர்னர் சுவிட்சு அல்லாட்டி சென்ட்ரிஃபியூகல் சுவிட்சுன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இவ்வளோலாம் தாங்காது, உழைக்காது. இதை பேனல் போர்டு வழியாக தனியாக கான்டாக்டரில் லைன் கொடுத்து நாம் அதை எடுத்து பண்ணியிருக்கோம். இந்த பிரச்சனைக்காக தான் சிங்கிள் பேஸ் மோட்டாரை 3 பேஸ் மோட்டாராக நாங்கள் கன்வெர்ட் பண்ணி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். மேலும் இதை வந்து என்னால் மட்டும் சாத்தியம் கிடையாது. பார்க்கக்கூடிய நண்பர்கள் special thanks for NK automation. ஏன்னா அவங்க தான் ப்ரோக்ராம்லேருந்து எல்லாம் பண்ணி கொடுத்து நமக்கு இது பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் என்கே ஆட்டோமேஷன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நல்லா மோட்ரு நல்லா ஓடிக்கிட்டு இருந்தது, இப்போவும் நன்றாக மோட்டார் ஓடிக்கொண்டு இருக்குது. மோட்டாரில் இப்போ ஒரு சின்ன பிரச்சனை, மோட்டாருக்கோ காயிலுக்கோ இல்லை இது சம்மந்தமான வேறு எதுக்கோ பிரச்சனை கிடையாது. மோட்டாரில் இருக்கக்கூடிய பின்பக்கம் இருக்கக்கூடிய ரெக்கை கலண்டுக்கிட்டே இருக்குது, அடிக்கடி கலருது. இதை எப்படி இப்போ சரி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கே விவரங்கள் புரியும். இந்த மோட்டாரில் ஃபேன் அடிக்கடி கலண்டுக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 தடவை நான் மாட்டியிருப்பேன். ஆனால் திரும்ப திரும்ப கலண்டது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த இதில் தான் ஃபேன் மாட்டியிருப்போம். ஏற்கனவே மாட்டியிருக்க காற்று பின் கலண்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறனால நான் போல்ட்டு மாட்டி அடித்து பார்த்தேன். கடைசியில் அந்த போல்ட்டே உடஞ்சே போச்சு. சரி, அப்போ நம்ம கலட்டி எடுத்து ஒரு போல்ட்டு மாதிரி போடுவோம் அப்படின்னு ஒரு Alteration work பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி Alteration work பண்ண போகிறோம். வாங்க நம்ம எப்படி Alteration work பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த மோட்டாரில் ஃபேன் வரக்கூடிய இடத்துல 4 mm தான் ஓட்டை இருந்தது. அதனால எந்த ஒரு போல்ட்டும் பயன்படுத்த முடியாத நிலைமை இருந்தது. அதனால வீட்டில் உள்ள ட்ரில்லை வச்சே கிட்டத்தட்ட ஒரு 5 mm அளவுக்கு, சாரி 6 mm அளவுக்கு ஓட்டை போட்டிருக்கோம். இந்த ரெக்கையிலையும் 6 mm அளவுக்கு போல்ட்டு நுழையிற அளவுக்கு ஓட்டையை அகலப்படுத்தியிருக்கோம். இப்போ அகலப்படுத்தியாச்சு.
நிறைய வாங்கும்போது.
இப்போ நம்ம மாட்ட போகிற போல்ட்டை ஒருக்க நுழைதான் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கரெக்டாக நுழையுது. இப்போ ரெக்கையை மாட்டி போல்ட் போட்டு அடித்தாச்சு. நல்லா ஃப்ரீயாக டைட் ஆயிருச்சு. இப்போ ஒரு பக்கம் திருப்பி வச்சு டைட் பண்ணிக்கிட்டு இன்னொரு பக்கம் ஸ்பானரை வச்சு டைட் பண்ணிக்கலாம். போல்ட்டை டைட் வச்சு கொடுத்த என்னுடைய மனைவிக்கு மனமார்ந்த நன்றிகள். இப்போ போல்ட்டை டைட் பண்ணியாச்சு. மோட்ரு ஃப்ரீயாக சுற்றுதான்னு ஒருக்க சுற்றி செக் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாம் கரெக்டாக பக்காவாக இருக்குது எதிர்பார்த்த அளவுக்கு. அடுத்ததாக தறியில் வேகம் கம்மியாக இருக்குது. அதனால் வேகத்தை கொஞ்சம் அதிகப்படுத்த போகிறோம். அதனால் இப்போ ஓடிக்கிட்டு இருக்க மோட்டாரில் 38 mm புள்ளி இருக்குது. இந்த புள்ளியை கலட்டிட்டு 40 mm புள்ளியை மாட்டி ஓட்ட போகிறோம். அதுக்காக புள்ளியை கலட்டுறோம். புள்ளி கலட்ட வர மாட்டேங்குது, ஓவர் டைட்டாக இருக்குது. அதனால் நாம் இப்போ புல்லர் போட்டு கலட்டலாம். புல்லர் போட்டு கலட்ட ஆரம்பித்தோன்னே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அடுத்து முடிவில் ஃப்ரீயாக கலண்டுக்கிட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம புல்லர் மாட்டி புள்ளியை கலட்டியாச்சு. மோட்டரில் ஃபேனுக்கு மாட்டியிருக்க போல்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி ஒரு சாதாரண காற்று பின் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம இந்த போல்ட்டே உடஞ்சி போனாலும் கலட்டிட்டு ஈஸியாக மாற்றுறபடி நம்ம Alteration work ஈஸியாக பண்ணியாச்சு. இப்போ இந்த மோட்டரில் வேகத்தை அதிகப்படுத்துறதுக்கு 40 mm புள்ளியை மாட்ட போகிறோம். இப்போ நாம் மாட்டியாச்சு. மாட்டினதுக்கப்புறம் சுற்றி பார்த்தேன், ஃப்ரீயாக இருக்குது. இப்போ மோட்டார் மாட்டி ஓடுறதுக்கு மிக தயாரான ஒரு நிலையில் இருக்குது. நாம் இப்போ இதை தறியில் மாட்டி ஓட்டி பார்க்கலாம்.
மோட்டரை மாட்டி ஓட்டியாச்சு. நல்லா கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் மறுபடியும் அந்த ஃபேன் கிளறவே இல்லை, நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் நான் இன்னொரு ஒரு மாதம் வரைக்கும் நான் உங்களுக்கு ஓட்டி பார்த்துட்டு தகவல் சொல்கிறேன். மேலும் இந்த Alteration work ஐ திறம்பட ஐடியா கொடுத்த அமர்நாத் சாருக்கும், ஐடியா கொடுத்ததோடு நிப்பாட்டாமல் கூடவே இருந்து வேலையும் பார்த்து கொடுத்த அமர்நாத் சாருக்கும் மிகுந்த மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோவை பார்த்த அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.